அப்படி சீதாராமனாக ஆவாகனமாக கூடிய அளவுக்கு ஆஞ்சநேயனுக்கு ஒரு ஆலிங்கன பாக்கியத்தை கொடுத்தார்னா கிருதஜ்ஞ, அந்த கிருதஜதையை ஆஞ்சநேயனிடத்துல மறக்காம தன்னையே கொடுத்தார். அதே மாதிரி விபீஷணன் பண்ண ஒத்தாசைக்கெல்லாம் விபீஷணனுக்கு ராமன் என்ன பண்ணார்னா, யார் வேணா எதை வேணா கொடுப்பா, ஆனா ஆராதிச்சுன்னு இருக்கக்கூடிய பெருமாளை எடுத்து மனசார யாராவது கொடுப்பாளா? லப்த்வா குலதனம் ராஜா. விபீஷணனுடைய ஒத்தாசைக்கு கிருதஜதைக்காக அந்த ஆராத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், தோளாத தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதலெழுத்து சேர்ந்த கோயில், தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில், திருவரங்கா என திகழும் கோயில் தானேன்னு ரங்கநாதனையே ஏழை பண்ணி கொடுத்து அவர் ஸ்ரீரங்கத்துல தங்கி பூலோக வைகுண்டமாக நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார். அது விபீஷணிடத்துல ராமன் காட்டின ஒரு கிருதஜ. வானராள் அத்தனை பேரையும் பட்டாபிஷேகத்துக்கு அழைச்சிட்டு வராரு, இத்தனை பேரும் நமக்கு ஒத்தாசை பண்ணாளேன்னு வானர பத்னிகளுக்கும் கௌசல்யே அலங்காரம் பண்ணி விடுறா. கௌசல்யனுடைய ஒரு கிருதஜதையை பாருங்க. இவா இல்லைன்னா நம்ம குழந்தை நல்லபடியா வந்திருக்க முடியுமான்னு சகார எத்னாத்து கௌசல்யா பிரகிருஷ்டா புத்திரலாலசா கேட்டு கேட்டு வானர பத்னிகளுக்கு கௌசல்ய பட்டாபிஷேக காலத்துல அலங்காரம் பண்ணி விடுறா. எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பு வச்சா மாதிரி ஜடாயு சீதையை காப்பாத்த போற சமயத்துல பிராணனை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதேங்கிறதுக்காக அந்த ஜடாயு தன் மடியில போட்டுண்டு கிருத்ரராஜதே கதிதக்ஷாலக்ஷித பக்தஜன தாட்சிண்யா, பெரிய உடையாருக்கு பெருமாள் தன் திருக்கையாலே பிரம்மமேத சம்ஸ்காரங்களை செய்து அருளினார்னா தசரதருக்கு கூட கிடைக்காத பாக்கியம் ஜடாயுவுக்கு கிடைச்சது. அது எதனால? கிருதஜதை. தனக்காக பாவம் உயிர் விட்டானேன்னு தானே சாட்சிபூதனாக இருந்துண்டு ஜடாயுவுக்கு தன் கையால சம்ஸ்காரங்களை எல்லாம் பண்ணி நேர சுவாமி ஜடாயுவுக்கு மோட்சத்தை கொடுத்தார்னா எப்படிப்பட்ட ஒரு கிருதஜதையை ராமன் தெரிவிச்சிருக்கார் அந்த இடத்துல. சபரியினுடைய ஒரு பக்திக்காக தான் மோட்சத்தை கொடுத்து அப்படி சபரி மோட்சத்துக்கு தான் சாட்சிபூதனாக இருந்துண்டு சபரிக்கு மோட்சத்தை அனுப்பியிருக்கார். இப்படி ராமாயணம் முழுக்க அயோத்தி ஜனங்கள் ரொம்ப முக்கியமா சொன்ன ஒரு குணம் கதஞ்சித்து உபகாரேன கிருதேனைக்கேன துஷ்யதி. உபகாரம் பண்ணிட்டா ராமன் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டார், அபகாரம் பண்ணா அந்த க்ஷணமே மறந்து போயிடுவார்னு உயர்ந்த குணமா இந்த கிருதஜ்ஞ ஜடாயுவனிடத்துல, விபீஷணன் இடத்துல, ஆஞ்சநேயன் இடத்துலன்னு ஒத்தர் ஒத்தர் இடத்துலயும் சுவாமி அந்த கிருதஜதையை திருப்பி திருப்பி எல்லாருக்கும் காமிச்சிருக்காருனா, அயோத்தி ஜனங்கள் இதை ஒரு முக்கியமா குணமா சொல்லியிருக்காருன்னா அந்த கிருதஜதைன்ற குணத்தை அந்த ராமனிடத்துல அயோத்தி ஜனங்கள் எவ்வளவு ஆழங்கால் பட்டு அனுபவிச்சிருந்தா அந்த குணத்தை தசரதர்கிட்ட சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குணம். அந்த உயர்ந்த குணத்தாலத்தான் ராமனுடைய ஒரு தர்மம், ராமனுடைய ஒரு கிருதஜதை, தர்மஜ்ஞச்ச கிருதஜ்ஞச்சன்னு வால்மீகி மகரிஷி 16 குணங்களை தபஸ்வாத்தியாய நிரதம்னு சொல்லிட்டு வந்தாலும் ராமாயணம் முழுக்க அங்க தர்மம் நிறைஞ்சிருக்கு. ராமனுடைய ஒரு தர்மம் நிறைஞ்சிருக்கு. ராமனுடைய ஒரு செய்நன்றிங்கிறது அத்தனை பேரிடத்துலயும் சுவாமி அதை காண்பிச்சுண்டு போயிருந்திருக்காருன்னா இன்னைக்கும் ராமநாமத்தை நாம சொல்லிட்டா போறோம், நாம சுவாமிக்கு பண்ணக்கூடிய உபகாரம் வேற என்ன இருக்க முடியும்? ராமா ராமா ராமான்னு அந்த நாமத்தை சொல்றதுதான் நாம ராமனுக்கு பண்ணக்கூடிய உபகாரம். வேற என்ன ராமனுக்கு நம்மளால உபகாரம் பண்ண முடியும்? அயோத்தி ஜனங்கள் எந்த ராமநாமத்தை சொல்லிட்டு இருந்தாலும் ராமநாமத்தை 3 தடவை சொன்னா 1000 நாமத்தையும் சொன்ன பலன் நமக்கு வந்து சேர்றது. அந்த 1000 நாமத்தையும் சொன்ன பலனை சுவாமி கொடுக்கிறார்னா இதை விட வேற பலன் நமக்கு என்ன வேணும்? 3 தடவை சொல்லிட்டா போதும். அதாவது சான்ஸ்கிரிட்ல ஒரு மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன் உண்டு. ராங்கிற அக்ஷரத்துக்கு 2ங்கிற மதிப்பு. யகணத்துல ரெண்டாவதாக வரக்கூடிய எழுத்து ராங்கிற அக்ஷரம். மாங்கிற அக்ஷரத்துக்கு 5ங்கிற மதிப்பு. ப ப ப ப மான்னு சொல்லக்கூடிய அஞ்சாவதாக வரக்கூடிய எழுத்து. ஆக ராங்கிற அக்ஷரத்துக்கு 2ங்கிற மதிப்பு, பாங்கிற அக்ஷரத்துக்கு மாங்கிற அக்ஷரத்துக்கு 5ங்கிற மதிப்பு. 2 × 5 10, 10 × 10 100, 100 × 10 1000. இப்படி ராமநாமத்தை 3 தடவை சொன்னா 1000 நாமத்தையும் சொன்ன பலன் ராமன் கொடுக்கிறார்னா இதை விட கிருதஜதை வேற யாரு தெரிவிக்க முடியும்? அப்படிப்பட்ட உயர்ந்த தர்மமானாகவும் கிருதஜதை உள்ளமாகவும் இருந்த ராமனுடைய குணத்தை பரிபூரணமா நாம ஸ்மரணம் பண்ணி ராம நவமியில உயர்ந்த அனுகிரகத்தை நமக்கு ஏற்படுத்தின சங்கரா தொலைக்காட்சி நிலையத்தாருக்கு நம்முடைய கிருதஜதையை நாம தெரிவிச்சுண்டு, மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. நித்யஸ்ரீஹி நித்யமங்களம்.